அந்தி நேரம் வந்தாச்சு, அவ நெனப்பு கூடியாச்சு. சந்தத்தில் ஒரு கவிதை சத்தமின்றி பாடப்போறேன். ராத்திரி கீதம் ஒன்று ரகசியமாக பாடப்போறேன். கேட்டு நீ சிரிக்காத, கேவலமா நினைக்காத. மெத்தையில உன் நினப்பு நித்தம் என்ன வாட்டுதடி, ஒத்தையில எந்தவிப்பு ஓர் ஆயிரம் இருக்குதடி. சித்தத்தில் உன் அழகு சிண்டி சிண்டி பார்க்குதடி, மொத்தத்தில் ராத்துக்கம் இல்லாம போச்சுதடி. சிகப்பழகு சிங்காரி சிரித்துச் செல்லும் ஒய்யாரி, சிற்றிடையில் நீ ரதி அதில் சிக்கியது என் மதி. இதுதானோ தலைவிதி?